காலையில் எழுந்திரிச்சா இந்த மாதிரி புறாக்கள், குருவி எல்லாம் ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் காலையில் வந்து ஒரு ரவுண்டு வாக்கிங் போகும்போது புறா, மைனா சத்தம் இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு ஜாலியாக நடக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இயற்கை ரசிப்பது வில்லேஜில் என்டர்டெயின்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, வாழைக்காடு, தென்னந்தோப்பு, பாக்கு மரம் போன்ற இடத்தெல்லாம் அப்படியே சுவாசிக்க, காற்று சுத்தமாக சுவாசிட்டு அப்படியே காலையில் ஒரு 7 மணிக்கு ஒரு வாக்கிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த புறாக்கள்லாம் பாருங்க, எந்த கவலையும் இல்லாமல் காலையிலே தன் உணவுக்காக தேடி வந்து ஜாலியாக இருக்குதுங்க. ஐந்து ஜீவன் ஒற்றுமையாக இருக்கிறான். சரி மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.